நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய ஆண்டாக நமக்கு வந்து பாடம் சொல்லி கொடுத்து நம்ம அரவணைக்கும் அடிப்பாரு பிடிச்சிருவாரு எதிர்கொள்ள வேண்டும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்கார வச்சிருவார் சனி பகவான் வெளிப்படையாவே சொல்றேன் பணிவுக்கும் சுயமரியாதைக்கும் தான் வித்தியாசம் பொறுத்தார் பூமி ஆழ்வார் இந்த பொறுமை மிகப்பெரிய விஷயங்களை உங்களுக்கு காப்பாற்றி கொடுக்கும் சக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா என் நாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொளியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரிசையில் மீனராசி இந்த வீடியோக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ வீடியோ இருக்கு தயவு கூர்ந்து அதை ஃபுல்லாக பாருங்க அதில் நிறைய விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கோம் அதை பார்த்துட்டு இதை வந்தீங்கன்னா நிறைய புரியும் ஈஸியாக இப்போ இன்னைக்கு நம்ம பேசும்போது மீனராசியை பற்றி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் வீடு வருகின்ற ஆங்கில புத்தாண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மூன்று முக்கிய நிகழ்வுகள் இருக்குது சனிப்பயிற்சி குரு பயிற்சி கேது பயிற்சி இது ரொம்ப முக்கியமானது சனிப்பயிற்சி ஏன் அதை விட முக்கியமானது ரொம்ப இந்த ஆண்டு வரக்கூடிய சனிப்பயிற்சி மேஷராசியில் காலபுருஷனுக்கு முதல் வீடு ஃபஸ்ட்டு ராசி மேஷராசி எப்பவுமே லாஸ்ட் ராசி மீனராசி இது எப்படி எடுத்துக்கூடாது எல்லாத்தையும் மேஷம் ஃபர்ஸ்ட்டு மீனம் லாஸ்ட் அப்படி எடுத்துக்கூடாது டிராவல் எங்கேயோ ஒரு இடத்துல ஆரம்பித்து தான் ஆகணும் எங்கேயோ ஒரு இடத்துல முடிஞ்சு தான் ஆகணும் காலகூஷனுடைய முதல் வீடு மேஷராசி மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் வீடு மீனராசி மீனராசிக்கு நிறைய சிறப்புகள் உண்டு அசாத்திய சிறப்புகள் உண்டு நீங்கள் மீனராசியில் பிறந்தவரா உங்களுடைய பிறப்புடைய ரகசியமே வேற அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும் உங்களுடைய பிறப்பில் மிகப்பெரிய தெய்வ தத்துவம் என்பது இருக்குது அதெல்லாம் நான் பேசுகிறேன் இந்த சனிப்பயிற்சியானது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சாவது வருஷம் ராசியில் தன்னுடைய ட்ராவல் அதாவது இந்த ஃபுல் சர்க்கிளுக்கான முதல் படி அந்த ட்ராவலை வந்து ஆரம்பித்தது தொண்ணூத்தஞ்சில் மூன்று தலைமுறைகளுக்கு முன்னாடி சனீஸ்வர பகவான் ஆரம்பித்த டிராவல் இப்போ மார்ச் டுவெண்ட்டி நைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உங்கள் ராசிக்கு வந்து முடிக்க போதா இதுதான் விஷயம் அவ்வளவு சிறப்பு மிக்க இது இனிமே புதுசாக இன்னொரு ட்ராவல் ஆரம்பிக்குதுன்னா மேசராசிக்கு போனால் தான் அவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இது இந்த சனி பயிற்சி இல்லை மோட்சஸ்தானத்தில் வரப்போகிறார் உங்கள் ராசிக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கே பயிரவிருக்கிறார் இதுவரை விரைய சனியாக இருந்து தொந்தரவு செய்த சனி பகவான் ஜென்ம சனியாக வருகிறார் நான் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் பொய் நெகட்டிவ் பாசிட்டிவ் இதுக்குள்ளே போகலை ஜோதிடத்துக்குன்னு ஒரு தர்மம் இருக்கு இது புரியுறவங்களுக்கு புரியும் புரியாதவங்க புரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க இந்த தர்மப்படி உள்ளது உள்ளபடி சொல்லணும் அதில் சில நயம்பட சொல்லணும் அதாவது அப்படியே ராவாக சொல்லிட முடியாது கொஞ்சம் பாலிஷ் பண்ணி தான் சொல்லணும் கெட்ட விஷயங்களை நல்ல விஷயங்களை அப்படியே சொல்லணும் அந்த தர்மத்தை உட்பட்டு தான் நான் பேசிட்டு வரேன் நான் யார் தனிப்பட்ட மனிதர்களுக்காகவோ பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ ரெண்டு ஸ்டாண்டையும் எடுக்கிறது இல்லை எது கரெக்டோ அதை சொல்கிறேன் எடுத்துருக்கிறவங்க எடுத்துக்கலாம் என் வீடியோவை தயவு கூர்ந்து நீங்கள்லாம் பார்க்கணும் எப்படியாவது எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லலை இந்த வீடியோவும் பாருங்கள் பிடிச்சிருந்ததுன்னா பண்ணுங்க அப்படிங்கிறதான் நம்ம சொல்கிறோம் அதனால் தயவுசெய்து ஜோதிடத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கையை அற்றவர்கள் ஜோதிடமே நம்பாதவர்கள் நம்ம என்ன தன்னையில் என்ன வந்து டான்ஸுன்னு தான் போட்டிருக்கோம் சுவாமியுடைய பேர் ராசின்னு தான் போட்டிருக்கோம் தயவு செய்து நீங்க பார்க்கவே வேண்டாம் வீடியோஸை ஜோதிடத்திற்கு நம்பிக்கை தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் இந்த வீடியோவை பார்த்தா போதும் தமிழ்நில தெளிவா போட்டிருக்கில்லையா ராசி ஜோதிடம்னு அப்புறம் எதுக்கு உள்ள வந்து பார்க்கணும் நம்ம பிடிக்காத ஒரு வீடியோனா தமிழில் பார்த்துட்டு போக மாட்டோம் ஸோ தெர் ஆர் சம் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வீட்டுக்கு வேற மட்டும் ஜோதிடம் பிடிக்காது ஆனால் ஜோதிட தமிழில உள்ள வந்து ஜோதிடம் ஃபுல்லா பார்த்துட்டு ஜோதிடமே பொயின்னு சொல்லுவாங்க இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க நாங்களாம் அதை பத்தி கவலையே படுறது சரியா நாங்க டைம் வேஸ்ட் பண்ண மாட்டோம் ஸோ மீனராசி மீனராசி என்பர்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற மீனராசியாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் மீனராசியிலேருந்தால் தயவு செய்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் முக்கியமான ஒரு பதிவு இது மீனராசிக்கு அது ரொம்ப முக்கியம் கவனிங்க ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி வரப்போகிறார் மார்ச் டொண்ட்டி நைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அதனால தான் முக்கியமான பதிவுன்னு சொல்லுவோம் பொதுவாக ஏழரை சனி அப்படின்னாலே நமக்கு பயம் வந்துடும் அது ரொம்ப முக்கியமானது ஏழரை சனி அஷ்டம சனி ரெண்டுத்துக்குமே பயம் வரும் இதுல ஏழுற சனியில பாத சனி விரய சனின்னு ரெண்டு இருக்கு அது அவ்வளவு பயம் தேவையில்லை ஆனால் ஜென்ம சனி என்பது நாம் எதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா உறுதியா இருக்க தான் செய்யுது பிரச்சனைகள் வராமே இருந்துருமா நம்மளால தடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா கணிசமான அளவிற்கு பிரச்சனைகளை தடுக்க முடியும் அது நம்ம கிட்டதான் இருக்கு அது நீங்க பண்ணக்கூடியதில் தான் இருக்கு அப்போ பிரச்சனைகளை தடுப்பதற்கு என்ன செய்யலாம் எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க கூடாது என்ன பரிகாரம் அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதை பற்றி தான் அந்த வீடியோவில் பேச போகிறோம் மீனராசி வருகின்ற ஆங்கில புத்தாண்டு நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய ஆண்டாக வரும் லைஃப் லெசன்ஸ் சொல்லுவோம் கிளாஸ்ல வாத்தியார் எடுக்க முடியாத பாடம் காலேஜில் ப்ரொஃபஸர் சொல்லித்தர முடியாத பாடம் கணவன் மனைவிக்கு சொல்லித்தர முடியாத பாடம் மனைவி கணவனுக்கு சொல்லித்தர முடியாத பாடம் அப்பா பையனுக்கு சொல்லித்தர முடியாத பாடம் அம்மா பையனுக்கு சொல்லித்தர முடியாத பாடம் அத்தனையும் ஆண்டவன் ஆகிய சனீசுடன் சொல்லித்தருவார் பயப்பட வேண்டாம் நம்மளை ஒன்று கொண்டுட மாட்டார் நமக்கு வந்து பாடம் சொல்லி கொடுத்து நம்மளை அரவணைக்கவும் செய்வார் விழுந்துரு அடிப்பார் விழும்போது பிடிச்சிருவார் ஸோ கவலைப்பட வேண்டாம் தான் யாரு பணம்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல் ஃப்ள டீட்டெயில்டாக கற்றுக்க போறீங்க இதை மறந்துடாதீங்க எல்லாத்தோட முக்கியம் இவர் இல்லைன்னா நான் இல்லை இவ இல்லைன்னா நான் இல்லை உன் மேலே உயிரியே வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உறவுகள் இருக்குல்ல அக்கா தம்பி அண்ணா தங்க பொண்டாட்டி புள்ள தா இதெல்லாத்தையும் நீங்கள் யார் இந்த உறவு இவங்களுடைய ஒரிஜினல் கலர்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத ஃபுல் ஃப்ளாக தெரிஞ்சுக்க போகிறீங்க பொதுவாகவே எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்பது நல்லது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து முடிவெடுக்கணும் நிறைய தியானம் செய்யணும் இறை பக்தி வேணும் இப்போ ஏழரை சனி ஜென்ம சனி வருது ஐயோ பெரிய கஷ்டம் வருமா அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை பயந்தா மட்டும் கஷ்டம் போயிடுமா பயப்பட வேண்டியதில்லை எதிர்கொள்ள வேண்டும் எது வந்தாலும் பார்த்துக்கிறேன் எதிர்கொள்ள வேண்டும் பார்த்துக்கலாம் எல்லாரும் அதை தாண்டி தான் வரும் பார்த்துக்கலாம் இந்த வாழ்க்கைங்கிற பயணத்தில் நல்லது கெட்டது பகல் இரவு துக்கம் சந்தோஷம் இன்பம் துன்பம் எல்லாம் பார்த்து தான் வரும் பார்த்துக்கலாம் அதில் உங்களுக்கு ரொம்ப உதவியாக எது இருக்கும் அப்படின்னா உங்களுடைய கர்மம் உங்களுடைய தர்மம் ஏன்னா தர்மம் மட்டும் சஞ்ச சனீஸ்வர பகவான் பார்த்துட்டாருன்னா உங்களை உற்றுவார் நீங்கள் தர்மம் செய்கிறீங்க அப்படின்னு மட்டும் அவர் தெரிஞ்சு போச்சுன்னா உங்ககிட்ட வர வரமாட்டார் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிக்க வேண்டும் அதுதான் பாயிண்ட் முக்கியமான ஒரு விஷயம் ஷேர் மார்க்கெட்டு கேம்பிளிங் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு போனீங்கன்னா அது ஒன் வேயாக தான் இருக்கும் இப்போ எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் தவிர்க்க வேண்டும் கீழே குழுக்கில் வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை காமிச்சு ரொம்ப முக்கியமான தருணம் கண்டிப்பாக ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அதுதான் உங்களுக்கு நல்லது ஃபார்வேர்டில் நீங்கள் என்ன டிசிஷன் எடுக்கலாம் எப்படி பிரச்சனைகளை குறைத்து கொள்ள முடியும் என்பதற்கு நாங்கள் வந்து கிளியர் கட் ப்ரடிக்ஷன்ஸோட வழிகாட்டுதலோட சொல்லுவேன் அதுபடி இப்போ பண்ணிக்கலாம் இந்த நேரத்தில் போய் நான் போய் லவ் பண்ண போகிறேன் இல்லைனா என் மனைவி கிட்ட நியாயம் கேட்க போகிறேன் கணவன்கிட்ட போய் நான் வந்து எது தர்மம் எது நியாயமும் கேட்க போகிறேன் இதெல்லாம் பண்ணிங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்கார வச்சிருவார் சனி பகவான் வெளிப்படையாகவே சொல்கிறேன் தயவு கூர்ந்து காதலிக்கிறீங்கன்னா கூட எக்ஸ்பிரஸ் கூட பண்ண முடியாத மேலே இப்போ டைம்ல இருக்கிறதுனால முடிஞ்சா ஓப்பனாக சொல்லுங்க ஏத்துக்கிட்டா ஓகே இல்லைன்னா விட்டுட்டு அடுத்தது வேலையை பாருங்கள் அவ்வளவுதான் பி பிராக்டிக்கல் அதே மாதிரி கணவன் மனைவி கிட்ட நியாயத்தை எதிர்பார்க்குறேன் நான் அதை தப்புப்பட்டுறாங்க இப்படிலாம் அந்த எப்படி வாழ்றது இதெல்லாம் பண்ணாதீங்க அடுத்த ரெண்டு வருஷம் எப்படி இருந்தாலும் வாழ்ந்துக்கணுங்கிற மனசில் இருந்துக்குங்க இதுதான் அவங்களுக்கும் நல்லது குடும்பத்துக்கு நல்லது எல்லாத்துக்கும் மேலே எந்த பாவமும் அறியாத அந்த குழந்தைங்களுக்கு நல்லது இப்போ சொல்ல போகிற நான் சொல்லும் போது என்ன சே கோவப்படலாம் ஜென்மசனி இருக்கும்போது இந்த சுயமரியாதைக்கும் பணிஞ்சு போகிறதுக்கும் தான் வித்தியாசம் இப்போ உள்ள தலைமுறை பணிஞ்சு போகிறதுக்கு வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா சுயமரியாதை இழக்கிறது நினைக்கிறாங்க பணிவுக்கும் சுயமரியாதைக்கும் தான் வித்தியாசம் தேவையில்லாத விஷயங்கள் பணிவு வந்து அது வந்து சுயமரியாதையை இழக்கிறதாங்க தேவையுள்ள விஷயங்களில் வந்து அமைங்கி போகிறது வந்து பணிவாகும் அப்போது ஒரு லாபத்துக்காக நீங்கள் உங்களுடைய மரியாதையை விட்டு கொடுக்கும்போது அதுதான் சுயமரியாதையை இழக்கிறது உங்களுடைய லாபத்துக்காக இன்னொருவருடைய லாபத்துக்காக மரியாதையை விட்டு கொடுக்கறது பேர் பணிவு புரியுதுங்களா தேவையில்லாத விஷயங்களில் ஒரு வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை வேற ஒரு ஆஃபீஸ்லையோ இல்லை ஒரு வியாபாரம் செய்கிற இடத்துலையோ இல்லை ஒரு பிஸ்னஸே பண்ணுறீங்க கஸ்டமர்ஸ் கிட்டேயோ நீங்கள் வந்து நான் சுயமரியாதையோடு இருக்கேன் நீங்கள் கடைக்கெல்லாம் வராது அப்படிலாம் சொன்னீங்கன்னா அந்த பாதிப்பு அவருக்கு இல்லை அந்த பாதிப்பு உங்களுக்கு தான் நீங்கள் பொறுமையாக கையாளணும் பொறுத்தார் பூமி ஆழ்வார் இந்த பொறுமை மிகப்பெரிய விஷயங்களை உங்களுக்கு காப்பாற்றி கொடுக்கும் அவசரம் வாழ்க்கையில் பல விஷயங்களை இழக்க வச்சுதோம் இதை மறக்காதீங்க அதே மாதிரி உங்களுடைய ஜூலை ஆகஸ்ட்டுக்கு மேலே கேது வந்து உங்களோட ஆறாம் இடத்துக்கு வருவார் அதை பற்றி பேசுவோம் இது சனிப்பயிற்சியினால் வரக்கூடிய தாக்குதல்கள் இதுக்கு உண்டான பரிகாரத்தையும் நான் சொல்கிறேன் புதுசாக கேளுங்க இதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுடைய ராசிநாதன் விஜயஸ்தானத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு போகிறது நல்ல வேலை அவர் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார் ஓரளவிற்கு உங்களுக்கு அவர் உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்ப்பதனால் தொழில் செய்யும் இடத்தை கொஞ்சம் காப்பாற்றுவார் அதே மாதிரி உங்களுடைய எட்டாம் இடத்தை அவர் பார்க்க போவதனால் ஐந்தாம் பார்வையாக உடல் உபாதைகளை கொஞ்சம் தவிர்ப்பார் அதே மாதிரி தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பதனால் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாசிபிளான ஃபேவரபுளான ரிசல்ட்டை கொடுப்பார் ஆனால் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகு விலகி உங்களோட பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வருவதை போல இந்த மாதிரி நேரங்களில் யோகம் உங்களுக்கு இருக்க முடியாது ஆனால் பிட்வீன் ஏப்ரல் மே ஜூன் ஜூலை இந்த ராகு மாறுற வரைக்கும் இந்த நாலு மாதம் கொஞ்சம் டெர்ஃபுக்காக தான் இருக்கும் சனியும் உங்கள் ராசியில் இருப்பார் ராகுவும் இருப்பார் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் இந்த நேரத்தில் தான் பிட்வீன் ஏப்ரல் ஃபஸ்ட்டு டூ ஒரு ஜூலை தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் தேவையில்லாத உறவுகளுக்குள்ளே போய் மாற்றுறது பெண்கள் நல்ல அவமானப்படுறது ஒன்றுக்கு மேற்பட்ட ரிலேஷன்ஷிப் போய் என்ட்ராகுது சபலப்படுறது இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது போனீங்கன்னா நோ என்ட்ரி அவ்வளோதான் அதுக்கு பிறகு திரும்பி அதுலேருந்து வர முடியாது காப்பாற்றிக்க முடியாது அதனால் நல்லதை தான் சொல்கிறோம் நல்லபடியாக இருங்கன்னு சொல்கிறோம் அது ஒன்று இதுக்கு அடுத்தபடியாக ராகு உங்கள் ராசியிலிருந்து பெயர்ந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்கு பன்னிரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்பத்துக்கு ஜூலை ஆகஸ்டுக்கு அப்புறம் பெயரும்போது யோகங்களை அள்ளி வழங்குவார் அது ஒன்று அதே மாதிரி உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு கேது வரும்போது மிகப்பெரிய அளவில் பாதுகாப்புகள் இருக்கும் மொத்தமா ஆங்கில புத்தாண்டில் என்னென்ன செய்யலாம் எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க கூடாது என்பதை தர்மத்திற்கு உட்பட்டு ஓப்பனாக தெளிவாக பேசியிருக்கணும் பாசிட்டிவாக தான் பேசணும் நெகட்டிவாக ஜோதிடம் என்பது ஒரு சார்ந்தது இல்லை பாசிட்டிவ் மட்டும் நெகட்டிவ் மட்டும் உங்கள் சமையலில் மட்டும் நீங்கள் உப்பு புளிப்பு காரம் அஞ்சரை பெற்று வச்சிருக்க மாதிரி ஜோதிடத்திலையும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனுபவத்தில் கூட எல்லாமே இருக்கும் அதை எடுத்துக்கிற பக்குவத்தை பொறுத்து இருக்கு எனக்கு எதுவுமே வேணாம் கெட்டதெல்லாம் வெறும் நல்லதுன்னா அது மாதிரி ஒரு வாழ்க்கை அது வந்து பொய் தான் கெட்டதும் இருக்கணும் கொஞ்சமாக இருக்கணும் நல்லது நிறையா இருக்கணும் அப்படி இருந்தால் தான் வாழ்க்கையா இருக்கும் ஆக தர்மத்திற்கு உட்பட்டு நம்ம பேசியிருக்கோம் பரிகாரம் என்று சொன்னால் கட்டாயம் மீனராசியில் பிறந்த நூறு சதவீதம் பேரும் ஒரு தடவையாவது திருநள்ளாறுல இருக்கக்கூடிய தர்பாரணீஸ்வரர் தரிசனம் பண்ணி நலத்தீர்த்தத்தில் குளிச்சு அபிஷேகம் பண்ணி அதே மாதிரி வெளியில உங்களால் இந்த அத்தனை ஜென்மசனில இருந்து காப்பாற்றக்கூடியது ஒன்று தான் நாம் ஆரம்பிப்பதில் சொன்னேன் வீடியோவில் தர்மம் தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் உங்களுடைய உயிரை காக்கும் ஆக எத்தனை பயிற்சிகளும் இருக்கு அதெல்லாம் தாவ் தவிர்க்கணும் அப்படின்னா இந்த இவ்வளவு கஷ்டத்தையும் தவிர்க்கணும்னா தர்மம் தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் நீங்கள் செய்யக்கூடிய கல்விக்கான உதவிகள் நீங்கள் செய்யக்கூடிய அன்னதானங்கள் நீங்கள் செய்யக்கூடிய முதியோருக்கான உதவிகள் இது அத்தனை மட்டும்தான் உங்களை காத்து நிற்கும் நல்ல எண்ணங்கள் தியானம் தர்மம் கடவுள் பக்தி இது ஒன்று தான் உங்களை காப்பாற்றி நிற்கும் என்று கூறி என் உயிரினும் மேலான மீனராசி பெருமக்களே உங்களை மறுபடி அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களை மரத்தை விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்